அன்னைக்கு அவரது உடைமைகளில் மிகுந்த பற்று இருந்தது. இந்த குளத்தையும் பகவான் அருமையான விதத்தில் மாற்றி அமைத்தார். ஒருநாள் ஸ்கந்தாசிரமத்தில் வாழ்ந்த சபாபதி என்ற துறவி பக்தர் மிகவும் சிறிய கிழிந்த துணியை உடுத்தியிருந்தார். சபாபதி, நீ ஏன் கிழிந்த துணியை கட்டிக் கொண்டிருக்கிறாய் என்று அன்னை வினவினார். அதற்கு அவர் விளையாட்டாக, நீங்கள் 18 முழம் நீளமுள்ள பெரிய புடவை அணிந்துள்ளீர்களே, அதிலிருந்து எனக்கு கொஞ்சம் கொடுக்கக் கூடாதா என்று பதில் கூறினார். அன்னையுடனே தனது புடவையிலிருந்து 2 கஜத்தை கிழித்து சபாபதிக்குத் தந்தார். தாயின் பொருட்பற்று குறைய ஆரம்பித்தது. ஒருநாள் விறகு வெட்டுபவர்கள் சிலர் ஸ்கந்தாசிரமத்திற்கு வந்து, பகவானே, எங்களுக்கு மிகவும் பசியாக உள்ளது என்று உரக்கக் கூவினர். அன்னை அழகம்மாள் தான் உண்பதற்கு முன்னால் யாரோடும் உணவை பகிர்ந்து கொள்ள மாட்டார். மற்றவர்கள் முதலில் விட்டால் உணவு அசுத்தமாகிவிடும் என்பது அவரது கருத்து. பகவானுக்கு அது நன்றாகத் தெரியும் என்ற போதும் குஞ்சு சுவாமியிடம் கூறி சமைத்து வைத்துள்ள உணவை விறகு வெட்டிகளுக்கு கொடுக்கும்படி தாயிடம் தெரிவிக்குமாறு கூறினார். தாயோ தயங்கினார். நான் இன்னும் உணவருந்தவில்லை என்று பகவானிடம் சொல் என்று மறுப்பு தெரிவித்தார். குஞ்சு சுவாமி பகவானிடம் விஷயத்தை கூறிய போது பகவான் தாயிடம் சென்று அவரை கடிந்து கொண்டார். ஓஹோ, இதுதான் காரணமா? அவர்களெல்லாம் உன்னிலிருந்து அந்நியமானவர்கள் என நீ நினைக்கிறாய். நேரில் வந்து பார். அங்கே அவர்கள் தூரத்தில் நின்று கொண்டிருக்கின்றனர். அவர்கள் யாரென்று உனக்குத் தெரியுமா? நன்கு அவர்களைப் பார் என்றதும் அன்னையும் உற்று நோக்கினார். அவர்களெல்லாம் அருணாசல் ஸ்வரூபம், அருணாசலத்தின் வெவ்வேறு உருவங்கள் என்றார் பகவான். தீண்டத்தகாதவர்கள் என்ற சொல்லை பகவான் உபயோகிக்கவில்லை. அக்கணத்திலிருந்து அனைவரிடமும் அருணாசலத்தையே அன்னை கண்டார். தனக்கும் பிறருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை உணர்ந்தார். பகவான் தன் தாய்க்குச் செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்தார். ஏற்கனவே குரு என்ற நிலைக்கு வந்துவிட்ட போதும் அவருக்கு பணிவிடை செய்ய மிகக் குறைவானவர்களே இருந்தனர். அவர்கள் தேவையான தண்ணீரைச் சுமந்து கொண்டு மலையடிவாரத்திலிருந்து மிகவும் சிரமப்பட்டு மலையில் ஏறி வருவார்கள். அவ்வாறு இருந்தும் பகவானே அன்னைக்குத் தேவையான நீரை எடுத்து வருவார். 2 பெரிய பாத்திரங்களில் விளிம்பு வரை நீரை நிரப்பி எடுத்து வந்து அன்னையை அமரச் செய்து பகவான் தாயின் மேல் ஊற்றிக் குளிப்பாட்டுவார். அவரது வஸ்திரங்களை பகவானே துவைக்கவும் செய்வார்.
தாயின் உடம்பை நன்கு பராமரித்து அன்போடு பழகிய போதும் மாற்றம் வரவழைக்க வேண்டிய இடத்தில் கடுமையாக நடந்து கொள்வார். மெதுவாக அன்னையை கட்டுப்படுத்திய ஆசாரங்கள், சமூக வழக்கங்கள் இவற்றிலிருந்து அவரை விடுவித்தார். மகனுக்கு உரிய அன்போடு இருந்த பகவானைப் போன்ற உத்தம குருவுடனேயே வாழ்ந்த அன்னைக்குப் பக்குவமடைய 8 ஆண்டுகள் தேவைப்பட்டன. அனைத்தையும் பணிவுடன் ஏற்றுக்கொண்டு மாற்றத்திற்கு வழிவகுத்த தாய்க்கும் மகனுக்கும் இருந்த உறவின் அழகு குறிப்பிடத்தக்கது.